வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் ஒரு அழகான மகிமைமிக்க கத்தோலிக்க திருத்தலத்தை பார்க்க போகிறோம். மிக அழகிய தேவாலயங்களுக்கு புகழ்பெற்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள Aalanchi என்னும் ஊருக்கு நாம் வந்துள்ளோம். இந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்ட தலைநகரான நாகர்கோயிலில் இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் குளச்சலில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கோட்டாறு மறைமாவட்ட எல்லைக்குட்பட்ட இந்த Aalanchi மறைவட்ட தலைநகராகவும் தற்பொழுது நாம் போய்கொண்டிருக்கும் இந்த பிரான்சிஸ் சவேரியார் திருத்தலம் Aalanchi மறைவட்ட முதன்மை ஆலயமாகவும் செயல்படுகிறது. இந்த ஆலய நுழைவாயிலில் பாறை மீது பதிக்கப்பட்ட சிலுவை ஒன்று உள்ளது. இது இங்கிருந்த பழைய ஆலயத்தின் பீடத்தின் அடியில் கிடைக்கப்பெற்ற சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிலுவையாகும். இந்த சிலுவைக்கு பின்பக்கம் உள்ள பிளக்ஸ் போர்டின் வழியாக இந்த ஆலய வழிபாட்டு விவரங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை விசுவாசத்தின் வித்து என்று அழைக்கலாம். ஏனெனில் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் வழியாகத்தான் கத்தோலிக்க விசுவாசம் தமிழ்நாட்டிற்குள் நுழைந்தது என்று நாம் உறுதியாக கூற முடியும். இயேசுவின் சீடரான புனித தோமையார் கேரளாவில் வந்திறங்கி இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் வழியாகத்தான் தமிழகத்திற்கு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிமுகம் செய்தார். அதே போல உடலழியாத புனிதரான புனித சவேரியாரும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நற்செய்தி அறிவித்து எண்ணிலடங்காத ஆன்மாக்களை இயேசுவின் பக்கம் மனம் திருப்பினார். புனித பிரான்சிஸ் சவேரியார் நற்செய்தி அறிவித்த பகுதிகளில் ஒன்றான இந்த Aalanchi பகுதியில் அவருக்காக ஆலயம் அமைக்கப்பட்டிருப்பது மிகச் சிறப்பானது. நாம் இந்த அழகான ஆலயத்திற்குள் சென்று நம் ஆன்மாவை காத்துக்கொள்ள புனித சவேரியாரின் பரிந்துரையை வேண்டி ஜெபிப்போம்.
இந்த திருத்தல திருவிழா ஆண்டுதோறும் திருநீற்று புதனுக்கு முந்தைய ஞாயிறு பத்தாம் திருநாள் வருவது போல கணக்கிடப்பட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக வாங்க. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு மணிக்கும் மாலை நான்கு மணிக்கும் திருப்பலி நடைபெறுகிறது. திங்கள், செவ்வாய், வியாழன், சனி ஆகிய நாட்களில் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஜெபமாலை, அதனைத் தொடர்ந்து திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு புதன்கிழமையும் சகாயமாதா நவநாளாக மாலை திருப்பலியும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையில் புனித சவேரியார் நவநாளும் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. சிறப்பு வழிபாடாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையும் மாலை நான்கு மணி முதல் ஜெபமாலை, புனித சவேரியார் நவநாள் ஜெபம், மாலை ஆராதனை, நோயாளிகள் மந்திரிப்பு, சிறப்பு திருப்பலி ஆகியவை நடைபெறுகிறது. நாம் சவேரியார் ஆலயத்தின் முன் மண்டபத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்தையும் ஆலய வளாகத்தையும் எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருந்தாலும் சலிப்பு ஏற்படவே செய்யாது. இந்த ஆலயத்தின் கலை வேலைப்பாடுகளும் இந்த ஆலய வளாகத்தில் பூஞ்செடிகளை கொண்டு அழகுபடுத்தியுள்ள விதமும் நம்மை மிகவும் ஈர்க்கிறது. இந்த ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள புனித லூர்தனை கெபி உண்மையிலேயே பாறையை கொண்டு அமைத்தது போல மிக தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றி செடிகள் வைக்கப்பட்டு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இந்த Aalanchi கேரளா எல்லைக்கு மிகவும் அருகில் இருப்பதால் கேரளாவில் நிலவும் காலநிலையே இங்கும் நிலவுகிறது. இனி இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் செடிகளின் அழகை பார்த்து கொண்டே இந்த ஆலயத்தின் பின்பக்கம் உள்ள திருச்சிலுவை பாதை நிலைகளை பார்க்கச் செல்கின்றோம். இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வர வேண்டுமென்றால் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலுக்கு வந்து அங்கிருந்து குறும்பனை வழியாகவோ இரும்பிலி வழியாகவோ இந்த ஆலஞ்சியை அடையலாம். இந்த ஆலயத்தின் Google Map location இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. சொந்த வாகனத்தில் வருபவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆலயத்தின் பின்பக்கம் உள்ள சிலுவை பாதை நிலைகள் மிக அருமையான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தவக்கால சுற்றுப்பயணம் செய்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்தால் மனதுருக்கத்துடன் சிலுவை பாதை செய்ய முடியும். இந்த ஆலயத்தில் திருப்பயணிகள் தங்கும் அறைகள் இல்லை. அவர்கள் விரும்பினால் இந்த ஆலய வளாகத்தில் தங்கிக் கொள்ளலாம். அதே போல ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் இந்த ஆலஞ்சியில் உணவக வசதி உள்ளது.
சரி நண்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் Aalanchi மறைவட்டத்தின் முதன்மை ஆலயமான புனித பிரான்சிஸ் சவேரியாரின் இந்த ஆலயம் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் உள்ள பல கத்தோலிக்க திருத்தலங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல மற்றொரு அழகிய அருள் பொங்கும் கத்தோலிக்க திருத்தலத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.